கனடால இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த ஒரு சகோதரி அவர்கள், அவங்க இலங்கையை சேர்ந்தவங்க. அவங்க குடும்பமா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாங்க. ஒரு கிழமைக்கு முதலே வந்து அவங்க போக வேண்டியது, திரும்பி போக வேண்டியது. ஆனா வந்து இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம், அதுல வந்து Vishal Anshitha அவர்கள் இந்த ரெண்டு பேரையும் பார்ப்பதற்காக நான் வந்து நின்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சில விடயங்களை பகிர்ந்து கொண்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்துக்கு போனவர்கள் விஷால் அன்ஷிதாவோட சந்தித்தது, அவங்க கூட பேசினது, சில விடயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டாங்க, சில படங்களை அனுப்புனாங்க. அதை பார்க்கக்குள்ள எனக்கு அதிசயமா இருந்தது. கண்டிப்பா உங்களோட ஷேர் பண்ண விரும்புறேன். அது ஒண்ணு. அடுத்தது வந்து Muthukumaran அவர்கள் என்ன இப்படி பண்ணி கொண்டிருக்காரு அப்படின்ற மாதிரி இருக்கு. சரி, அது என்ன விடயம் அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் சாச்சனா அவர்களுடைய சம்பவம் முதல் முறையாக ஒரு விடயம் பண்ணியிருக்காங்க. அதுதான் நான் சொன்னேன், சாச்சனா அப்படின்ற அந்த ஒரு 20 வயசு பொண்ணுக்கு இருக்கிற அந்த மேச்சூரிட்டி சௌந்தர்யா அவர்களுக்கு வந்து இல்லை. அது ஏன் அப்படின்றது இப்ப சொல்லக்குள்ளேயே உங்களுக்கு வந்து புரியும். அது ஒரு விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த பிபி அல்டிமேட் இருக்கா இல்லையா அப்படின்றதுக்கு என்னுடைய சைட்ல இருந்து பதில், சரிங்களா? ஸோ இந்த விடயத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அன்ஷிதா விஷால். இப்ப பல பேர் வந்து மக்கள் இந்த Bigg Boss 8 தமிழை திரும்ப ஹாட்ஸ்டார்ல பாக்குறாங்க. இல்லை அப்படின்னா இந்த சோசியல் மீடியால வருமில்ல, அதை வந்து திரும்ப பாக்குறாங்க. யாருக்காக அப்படின்னா விஷால் அன்ஷிதாக்காக. ஏன்னா பல பேரோட பேசைக்குள்ள சொன்னது என்ன அப்படின்னா, நம்ம வந்து வீக்கெண்ட்ல இதுதான் எங்களுக்கு வந்து ஒரு மெயின் இது, ஒரு நாளைக்கு 2-3 எபிசோட் திரும்ப வந்து பார்க்குறோம், ஒரு 3 மணித்தாலும் 4 மணித்தாலும், யாருக்காகனா விஷால் அன்ஷிதாக்காக அப்படின்னு. அப்போ அதை பார்க்கக்குள்ள அது இன்னொரு டிஃப்ரெண்டான ஒரு வியூவில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கக்குள்ள அது வேற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒரு விடயம் நடந்துட்டு கடைசியில் அந்த போக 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 சில புத்தகங்கள் வந்து நம்ம ஆரம்பத்தில் படிக்கக்குள்ள புரியாது. போக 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 அந்த புத்தகத்தை படித்து முடிச்சு போட்டு திரும்ப படிக்கக்குள்ள நமக்கு ஒரு கிளியரிட்டி கிடைக்கும், அழகான ஒரு வியூ ஒன்று கிடைக்கும். அப்போ இந்த அழகான புத்தகம் Bigg Boss 8 தமிழில் Vishal Anshitha அவர்களுடைய அந்த கதையை ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்கக்குள்ள அந்த கடைசியில தான் சில விடயங்களை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம இப்போ ஆரம்பத்தில் பார்க்கக்குள்ள அது இன்னும் அழகா இருக்கு அப்படின்னாங்க. ஈவன் அந்த இன்ட்ரோ கூட விஷால் அவர்கள் அன்ஷிதா அவர்கள் அவங்க உள்ளுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அன்ஷிதா வரைக்குள்ள விஷால் அவர்கள் அந்த வரவேற்ற விதத்தை கூட வந்து மக்கள் சோசியல் மீடியால ரசித்து கொண்டாடுறாங்க, ஷேர் பண்றாங்க, கமெண்ட் லைக் தெரிக்குது அப்படின்னுக்குள்ள இதுதான் உண்மையான வெற்றி. சபாஷ், சரிங்களா? இது வந்து எனக்கு தெரிஞ்சு first time after long time Tamil Bigg Boss தான் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இப்படி ரெண்டு பேரை மக்கள் கொண்டாடுறது. அதுவும் பல தடைகள், பொய்கள், நெகட்டிவிட்டி இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய மக்கள் Bigg Boss Tamil போட்டியாளர்களை கொண்டாடுறது இதான் முதல் தடவை. பார்க்க நல்லா இருக்கு. அடுத்தது வந்து இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்துக்கு Vishal Anshitha அவர்களை பார்ப்பதற்காகவே கடல் தாண்டி பல பேர் வந்திருந்தாங்க. பல பேருக்கு அந்த கொண்டாட்டத்துக்கு எப்படி போறேன்னு தெரியல, போக முடியல. எப்படியாவது இவங்களை பார்த்துடணும், நாட்டை விட்டு போக முதல் இந்தியா விட்டு வந்த வேலை முடிகிறதுக்குள்ள இவங்களை பார்த்துடணும், ஃபேன்ஸ் மீட்ல கலந்துக்கணும், இல்லை வேற நிகழ்ச்சியிலேயாவது இவங்களை பார்த்துடணும்னு பல பேர் வெயிட் பண்றாங்க. இதெல்லாம் எனக்கு வியப்பா இருக்கு மக்களே, சத்தியமா வியப்பா இருக்கு. அடுத்தது வந்து இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்துல அன்ஷிதா விஷால் அவர்களை மீட் பண்ண சில சகோதரிகள் வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க, அவங்கெல்லாம் சொன்னது என்ன அப்படின்னா, எங்களுக்கு அவங்கள பார்க்கக்குள்ள என்னோட பிள்ளைக்கும் ஒரு டைம்ல வந்து இப்படியான ஒரு நெகட்டிவிட்டி வந்திருக்கும், வாழ்க்கையில சில தடைகள் வந்திருக்கும். அப்ப எனக்கு எப்படி அது ஃபீல் ஆச்சுதோ அப்படிதான் விஷாலை பார்க்கக்குள்ளேயும் சரி அன்ஷிதாவை பார்க்கக்குள்ளேயும் சரி ஃபீல் ஆச்சு. அவங்க கூட பேசுன அந்த தருணங்கள் எங்க வீட்டு பிள்ளைகளோட பேசுன மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னதெல்லாம் எத்தனை கோடி இதயங்கள் இந்த விஷால் அண்ட் அன்ஷிதா அவர்களை ரசிக்கிறாங்க, அவங்க வீட்டில் ஒருத்தவங்களை பார்க்குறாங்க அப்படி என்பதை நான் வந்து இதை கேட்கக்குள்ள எனக்கு சபாஷ் அப்படின்னு இருந்தது. ஸோ இது வந்து Vishal Anshitha உங்களை வெறுக்கிறவங்க ஒரு 100 பேர் இருந்தாங்கன்னா, உங்களை ரசிக்கிறவங்க, நீங்கள் நல்லா வரணும்னு நினைக்கிறவங்க லட்சம் பேர் இருக்காங்க. ஸோ அத்தனை லட்சத்தோட அன்பும் வந்து ஒரு கோட்டையாக இருக்குது. வெற்றி பாதையில் போங்க. இது வந்து எனக்கு கிடைக்கப்பெற்ற விடயங்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். சபாஷ், சரிங்களா? ஓகே, இது ஒரு விடயம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி ஆயுரடி. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விடயம் என்ன அப்படின்னா, 1000 நட்சத்திரம் இருந்தாலும் ஒரு நிலவு தான். அந்த ஒரு நிலவோட வெளிச்சத்துக்கு 1000 இல்லை கோடி நட்சத்திரத்தோட வெளிச்சம் கூட வராது, அப்படி ஈக்குவல் ஆகாது அப்படின்னு இந்த பிபி அந்த ஜோடி ஆயுரடியில் 21 ஆண்கள் 12 பெண்கள் இருந்தால் கூட அன்ஷிதா தான் இப்போ topic, talk of the town. இதுவே அவங்க எவ்வளோ பெரிய ஸ்டார்ன்றதை காட்டுது. பல மக்கள் அவங்கள இன்னைக்கு எபிசோட்ல பார்த்துட்டு அவங்கள பேர் சாண்டி சுந்தர் அன்ஷிதா அதை கொண்டாடுற விதம் வந்து சிறப்பாக இருக்கு. கண்டிப்பாக 4 மாதம் முடியக்குள்ள இந்த பேர் வெற்றியாளராக வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் மட்டுமில்லை பல மக்கள் சொல்வதை வாழ்த்துவதை கேட்கக்குள்ள சந்தோஷமா இருக்கு. சரிங்களா? இனியெல்லாம் நல்லதே நடக்கும். ஓகே, இது ஒரு விடயம். அடுத்தது Muthukumaran அவர்கள். நான் வந்து வியந்து பார்க்குறேன் என்ன அப்படின்னா, ஒரு 2 நாளைக்கு முதல் வந்து பிக் பாஸ் கொண்டாட்டம். நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு இல்லத்துக்கு, சிறுவர்கள் இல்லத்துக்கு போயிருந்தாரு. அதுக்கப்புறம் தமிழன் நானும் அப்படின்னு ஒரு பேச்சு வந்து அந்த ஒரு இடத்துல பேசியிருந்தாரு. அதற்கு முதல் வந்து தஞ்சாவூர் நினைக்கிறேன், அங்கே இருக்கிற ஒரு காலேஜுக்கு வந்து ஒரு சீஃப் கெஸ்டாக போயிருந்தாரு. இப்போ பார்க்குறேன் என்ன அப்படின்னா துபாயில் இருக்காரு. அது சாதாரணமாக இல்லை, துபாயில் ஒரு பாஷா தலைவரோட ஒரு கடை மாதிரி ஒன்று இருக்கு, ஒருத்தவங்க வச்சிருக்காங்க, பாஷா பாய் ஷாப்னு நினைக்கிறேன். அங்க வந்து போயிருக்காரு. அங்க அந்த கடையை பத்தி பேசி ஒரு வீடியோ மாதிரி ஒன்று வந்திருக்கு. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற ஒரு எஃப்எம்ல வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. நாளைக்கு வேற அங்க வந்து ஏதோ ஒரு பொங்கல் கொண்டாட போறாங்களா, அதுக்கு இவர் சீஃப் கெஸ்ட் அப்படின்றாங்க. ஸோ ரெஸ்ட்ன்றதே இல்லையா, வியந்து பார்க்குறேன். ஆனா வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்றவங்க எப்படி இருக்கணும் என்பதற்கு Muthukumaran அவர்கள் சிறந்த உதாரணம். அருண் சொன்னாரு, வாழ்க்கையில ஒரு இளைஞன் அந்த வெற்றியை தேடி எப்படி ஓடிக்கொண்டிருப்பான்னா முத்துவை போல இருப்பான் அப்படின்னு. அது வந்து ஓகே, பிக் பாஸ்ல ஒரு இவர் கிடைச்சிட்டு 50 லட்சம் 41 லட்சம் கிடைச்சிட்டு அப்படின்னு இல்லாம அதுக்கப்புறம் தான் இன்னும் அதிகமா உழைக்கிறார் பாருங்க. இதுதான் முத்து. பார்க்க வியப்பா இருக்கு, ஆனா ஹாப்பியா இருக்கு. பல தடவைகள் Muthukumaran அவர்களை பற்றி பேசக்குள்ளையும் சரி, அவரை பற்றிய விடயங்களை படிக்கக்குள்ளையும் சரி, பல பாடங்களை நான் கத்திருக்கின்றிருக்கேன். இதுவும் எனக்கு ஒரு பாடம் தான், எனக்கு ஒரு மோட்டிவேஷன் தான், எனக்கு மட்டுமில்லை பல இளைஞர்களுக்கு. சபாஷ் முத்து. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா அவர்கள். கண்டிப்பா சௌந்தர்யா எல்லாம் ஃபர்ஸ்ட் வீக்கே வெளியில போக வேண்டிய ஒரு நபர், சரியா? ஸோ அந்த 20 வயசு சாச்சனாக்கு இருக்கிற அந்த மேச்சூரிட்டியில 1% கூட சௌந்தர்யாவுக்கு இல்லை, ஜாக்லினுக்கும் இல்லை. ஆனா பல பித்தலாட்டங்கள் காரணமாக அந்த ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ள இருந்தாங்க. ஜாக்லின், தர்சிகா, சௌந்தர்யா இவங்கெல்லாம் எப்பயோ வெளியில போக வேண்டிய நபர்கள். ஸோ ஆனால் அந்த சாச்சனா அவர்களுடைய அந்த மேச்சூரிட்டி எங்க வெளியில வந்திருக்குன்னா, இவங்க அந்த காருக்குள்ள இருந்து ரீல் போடுறது, அப்புறம் செட் பண்ணப்பட்ட ஃபேன்ஸ் வரைக்குள்ள இப்போ கூட எங்கேயோ ஒரு புடவை கடைக்கு நம்ம போயிருக்காங்க போல இருக்கு, அங்கெல்லாம் செட் பண்ண ஆடியன்ஸ் வந்திருக்குது. அப்படி அந்த மக்களை ஏமாத்துற விடயங்கள் தொடர்ச்சியா நடக்குது. அப்படி இருக்கக்குள்ள சாச்சனா அவர்கள் வந்து ஒரு 3 நாளைக்கு முதல் வந்து சீஃப் கெஸ்டா ஒரு காலேஜுக்கு போயிருந்தாங்க. இப்போ என்னடான்னா அந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் 24 பேரோடையும் ஒரு செல்ஃபி எடுத்து அதை ஒரு கண்டென்ட்டா அழகா கிரியேட் பண்ணி அந்த பொண்ணு ஒரு பாசிட்டிவிட்டியை பண்ணுது, புதுசா பண்ணிருக்கு. இதற்கு முதல்ல நடந்த 7 சீசன்லையும் இப்படி ஒரு விடயம் நடக்கல, யாருமே பண்ணல. இங்க இந்த 20 வயசு பொண்ணு சாச்சனா அவர்கள் பண்ணது எவ்வளவு தூரம் சாச்சனா அப்படின்றவங்க இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், தர்ஷிகா அவங்க எல்லாரையும் விட அந்த ஒரு டாப் 5க்குள்ள டிசர்விங் அப்படின்றத காமிச்சிருக்கு. சிறப்பு, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிபி அல்டிமேட். எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி பிபி அல்டிமேட் இருக்க சான்சஸ் ரொம்ப கம்மி மக்களே, சரிங்களா? ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஜோடி ஆயுரடி. ஸோ அது வந்து முடிய 4 மாதம் எடுக்கும். பட் பிபி அல்டிமேட் வந்து ஹாட்ஸ்டாரில் வாரதா இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு என்னோட சைட்ல இருந்து அது நடக்கும் அப்படின்ற மாதிரி எந்த அப்டேட்டும் இப்போ வரைக்கும் வரையில, சரிங்களா? பட் வருகின்ற தகவல் என்ன அப்படின்னா, இந்த வாட்டி Bigg Boss 9 Tamil வந்து விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள், அவர் தான் இனிமேல் எல்லா தமிழ் பிக் பாஸுக்கும் ஹோஸ்ட்டு. கமல்ஹாசன் வரவே மாட்டார், வரவும் கூடாது.
பிரதீப்புக்கு பண்ண பாத்துக்கு அப்புறம் அவரோட பேரை நினைச்சு கூட பார்க்க முடியல தமிழ் பிக் பாஸ்ல. ஸோ ஓகே, சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த Bigg Boss 9 Tamil வந்து ஜூன் அல்லது ஜூலைல சில வேளைகளில் ஆரம்பிக்கலாம் அப்படின்றதான் தகவல். விபி அல்டிமேட்டை பற்றி எந்த தகவலும் இல்லை மக்களே, சரிங்களா? நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.